அனைவருக்கும் வணக்கம். இது Chandran CAPF academy. நம்ம பல வருடங்களாக தொடர்ந்து TNUSRB, TNPSC, RRB போன்ற அரசு பணிகளுக்கு செல்வது குறித்தும் அதற்கான வினா விடைகளை குறித்தும் நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இப்போ நமக்கு ரீசெண்டாக வந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மத்திய இந்திய துணை இராணுவ படை வீரர்கள் எவ்வாறு அப்ளை செய்ய வேண்டும் என்பது பற்றியும் அந்த குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களுக்கான முதல் தகுதி என்னவென்றால், வருகிற சப் இன்ஸ்பெக்டர் தேர்வில் உங்களுக்கான எலிஜிபிள் என்று பார்க்க போனால் 20 வருட காலத்தில் முடியக்கூடிய தருவாயில் இருக்க வேண்டும். ப்ளஸ் அப்ளை செய்த நாட்களிலிருந்து ஒரு வருடத்துக்குள் இருக்க வேண்டும். அடுத்து 47 வயது வரை நீங்கள் கொள்ளலாம். சர்வீஸில் இருந்து 3 வருடங்களுக்குள்ளாக நீங்கள் முயற்சி செய்தால் இதில் வெற்றி அடையலாம். நாம் ஏன் சார் இந்த TNUSRB உள்ள போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழுமையான ஒரு காரணம் ஒன்று இருக்குது. இப்போ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மத்திய ஆயுத காவல்படை பிரிவு என்று சொல்லக்கூடிய CAPF வீரர்கள், அதாவது CRPF, BSF, ITBP, CISF, SSB, Assam rifle போன்ற பிரிவுகளில் பணிபுரியக்கூடிய வீரர்கள் நாட்டின் காலநிலை கருதி பல விடுமுறை காலங்கள், பல பிரச்சனைகள் குறித்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் TNUSRBயில் செயல்பட வேண்டும், ஏன் வர வேண்டும் என்பதற்கான முக்கிய காரணம், முப்படை என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய கோட்டாக்கள் அரசு அதிகமாக சலுகைகள் வழங்கியிருக்கிறது. ஆனால் CAP வீரர்களுக்கு வழங்கவில்லை. ஆனால் இந்த சப் இன்ஸ்பெக்டர் TNUSRBயில் பொறுத்தவரை எந்த விதமான ஏஜ் ரிலாக்ஷன் தவிர வேறு யாருக்கும் சலுகைகள் இல்லை. இருவருக்கும் முறையானது தான். இதில் முப்படைக்காக இருக்கட்டும், இல்லை CAP வீரர்களாக இருக்கட்டும், இருவருக்கும் ஒரே எலிஜிபிள் தான். நீங்கள் பொது கோட்டாவில் மார்க்கு அதிகம் பெற வேண்டும். அப்படி நீங்கள் உள்ளே வரும்போது பல இந்திய துணை இராணுவப்படை வீரர்கள் வருங்காலத்தில் அவருடைய குடும்பங்களுக்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் TNUSRB நுழைய வேண்டும், அந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும். இந்த தமிழக அரசினுடைய தமிழக காவல் நிலையங்களில் நீங்கள் உட்கார வேண்டும்.
காலங்கள் போக போக இது போன்ற காலங்களில் உட்காரும் போதுதான் பின்னாடி வரக்கூடிய சங்கதிகள், அவருடைய பிரச்சனைகளை உங்களுக்கு தெரிய வரும். எப்படிப்பட்ட இன்னல்களை இவர்கள் சந்திக்கிறார்கள், எப்படிப்பட்ட பிரச்சனைகளை இவர்கள் மேற்கொள்வார்கள், இவர்களுக்கு எப்படி உதவ வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையை உங்களால் வழி அமைக்க முடியும். அவர்களுக்கு நீங்கள் உதவ முடியும். குறிப்பாக அசோசியேஷன் மூலமாகவோ மற்ற இதர வழிகள் மூலமாகவோ இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகபட்சம் இல்லை. ஆகவே நீங்கள் முழுமையாக 20 வருட கால வரைவில் யார் இருக்கிறீர்களோ, விளிம்பில் யார் இருக்கிறீர்களோ அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சிக்காக இந்த சந்திரன் CAPF academy உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். டெலகிராம் மூலம் உங்களுக்கு தேர்வுக்கான கேள்வி பதில்களை தொடர்ந்து இதில் வழங்கப்படும். ஒரு SI தேர்வில் எப்படி 140 கேள்விகள் கேட்கப்படுகிறதோ அதுபோன்று தொடர்ந்து எந்த பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கிறதோ அதே கொஸ்டின் பேட்டர்னில் உங்களுக்கு டெலகிராம் மூலமாக வழங்கப்படும். இந்த ஸ்கிரீனில் ஒரு நம்பர் தெரியும், 600 21 21 568ங்கிற நம்பரில் கண்டிப்பாக உங்களுக்கான டெலகிராம் கான்டாக்ட் பண்ணுவதற்கு தனி டெலகிராமாக உங்களுக்கு உருவாக்கப்பட்டு அதில் கேள்வி பதில்களை முழுமையாக உங்களுக்காக வழங்கப்படும். இதற்கான கட்டணம் குறைந்த தொகையை மட்டுமே வைத்துள்ளோம். நீங்கள் முன்னாள் மத்திய ஆயுத காவல்படை வீரராக இருந்தால் உங்களுக்கான சலுகை மிக மிக அதிகம். ஆகவே நீங்கள் இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதிக கஷ்டங்கள் இல்லை, கொஞ்சம் முயற்சி பண்ணினால் கண்டிப்பாக இதில் வெற்றி அடையலாம். நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு தமிழக அரசு கொடுத்திருக்கிறது. இதை இந்திய மத்திய ஆயுத காவல்படையின் விளிம்பில் இருக்கும் வீரர்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவும். அதற்காக ஒரு வீடியோவை தான் நாம் இதில் பதிவு செய்கிறேன். வருகிற மாதம், அதாவது மே மாதம் முதல் உங்களுக்கு கேள்வி பதில்களை டெலிகிராம் மூலமாக நீங்கள் பெறலாம். கடந்த 10 ஆண்டு காலமாக பின்னாளில் எத்தனை கேள்விகள் இருந்ததோ அத்தனையும் அலசி ஆராய்ந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான என்ன வழிவகை என்பதற்கான ஒரு வழியை இந்த சந்திரன் CAPF academy உங்களுக்கு செய்து கொடுக்கும். நான் R Poornachandran, Chandran CAPF academy மூலமாக உங்களுக்கு இந்த தேர்வில் வெற்றி பெற நான் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய கேள்வி பதில்களை குறித்த வினா விடைகளை டெலிகிராம் மூலமாக பெறுவதற்கு நீங்கள் நம்முடைய ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்ட இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். மிக்க நன்றி, வணக்கம்.